வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். குறுந்தொகை பற்றி சொன்னேன். ஒவ்வொரு பாடலுமே வந்து ஒரு நாலு வரி எட்டு வரி இதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே அவ்வளவு அழகாக சிறப்பாக தன்னுடைய ஆழத்தை, தன்னுடைய வேகத்தை, தலைவனோ தலைவியோ யார் பாடினாலும் சரி அந்த வேகத்தை வந்து காட்டிடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்னொரு பாடல், இது குறிஞ்சியில் உள்ள இந்த பாடல் எல்லாமே வந்து குறிஞ்சியிலிருந்து பாடுறவங்க அல்லது மருதத்திலேருந்து பாடுறவங்க, முல்லையிலேருந்து பாடுறவங்க, நெய்தலேருந்து பாடுறவங்கிறது அந்த பாடலிருந்தே நமக்கு தெரிஞ்சிடும், அவங்க எந்த ஊரில் இருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சிடும். இந்த பாடலுடைய தலைவி வந்து என்ன சொல்கிறா, மறுபடியும் தலைவியுடைய பெயர் சொல்லப்படாது, ஏன்னா இது வந்து எ மேட்டர் ஆஃப் ப்ரைவசி அப்படிங்கிறதுனால. அவள் என்ன சொல்கிறா, நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆர் அளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே. என் தலைவன் மேலே நான் கொண்ட காதல், என் தலைவன் என் மேலே கொண்ட காதல், அது எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்ல வந்த அந்த பெண் வந்து என்ன சொல்கிறா, பூமியை விட பெருசு, வானத்தை விட உயரமானது, கடலை விட ஆழமானது. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆர் அளவின்றே கரிய கிளை மரங்களில் குறிஞ்சி பூக்கள் தேன் தரும் மலைநாடனோடு என் நட்பு, என் தலைவனது நட்பு. இந்த சொல் மூலம் கரிய கிளை மரங்களில் குறிஞ்சி பூக்கள் தேன் தரும், அந்த கரிய தேன் மரங்களில் உள்ள குறிஞ்சி பூக்கள் அழகான தேனை வந்து கொடுக்கும், சுவையான தேனை வந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட மரங்கள் உள்ள நாட்டில் வாழும் அப்படின்னா அது வந்து குறிஞ்சி நிலம், மலையும் மலை சார்ந்த இடம் தான் குறிஞ்சி. அப்படிப்பட்ட நாட்டில் உள்ள மலைநாடன் என்னுடைய தலைவன் என்மேல் கொண்டிருக்கும் காதலும் நான் அவன் மேல் கொண்டிருக்கும் காதலும் அப்படிப்பட்ட ஆழமானது, நீண்டது, விசாலமானது, உயரமானது அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாங்க. இதில் வந்து எத்தனை வரி இருக்குது? இந்த பாடலில் மொத்தமே நாலு வரி தான் இருக்குது. இந்த நாலு வரியில் brevity is a soul of wit அப்படின்னு சொல்லி ஷேக்ஸ்பியர் சொல்லுவார். எதையுமே சொல்லும்போது சுருங்கச் சொல்லி விளங்க வைக்க வேண்டும். குறுந்தொகையுடைய நானூற்று ஒரு பாக்களும் அப்படிப்பட்ட பாக்கள் சுருங்க கூறி விளங்க வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதை விட சிறந்த உதாரணம் இருக்க முடியாது. இப்போ கடலை விட உயரமாக, கடலோட ஆழமானதுன்னு சொல்கிறதுக்கு சொல்லியிருக்கலாம். பசிபிக் ச மகாசமுத்திரம் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அடி இருக்குது, அதை விட ஆழமானது சொல்லிகிட்டே போகலாம். தேவையே இல்லை. கடலை விட ஆழமானது, வானத்தை விட உயரமானது, பூமியை விட பெரியது. இந்த மூணில் வந்து அவங்க முற்ற முழுக்க தங்களுடைய காதலுடைய ஆழத்தை சொல்லிவிடுகிறார்கள். இந்த எல்லா பாடல்களையும் இன்றும் சரி, இனி வரும் காலங்களில் நான் சொல்லும் பாடலும் சரி, ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு திணை ஒழுக்கத்தோடு கூடிய பாடல்கள் எந்த ஊரில் வாழ்ந்தாங்களோ அந்த ஊருடைய சுற்றுப்புற சூழலை பார்த்து மெய்மறந்து அதனுடைய அழகை உணர்ந்து அதனை மிக சுருக்கமாக கவிதையில் வடித்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இன்னும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.